வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இன்று 26-09-2020 சனிக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 1,25,000 கிலோ கொப்பரை தேங்காய் ஏலம் விடப்பட்டதன் மூலம் 1,45,00,000 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. முதல் தர கொப்பரை 1082 மூட்டைகள் ஏலம் விடப்பட்டது. அதில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் 122 ரூபாய் 60 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 105 ரூபாய் 36 காசுகளுக்கும் வர்த்தகமானது. இரண்டாம் தர கொப்பரை 1520 மூட்டைகள் ஏலம் விடப்பட்டது. அதில் இரண்டாம் தர கொப்பரை அதிகபட்சம் 118 ரூபாய் 79 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 57 ரூபாய்க்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.